என் அன்பு குழந்தையே, பல முக்கியமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுத்து உன்னை நான் சற்று நேரத்தில் பூரிப்படைய செய்ய போகின்றேன். ஷீரடியிலிருந்து உனக்காக நான் கொடுத்து கொண்டிருக்கும் சத்திய வாக்கினை இன்றைய தினத்தில் நீ முழுவதுமாக பெற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கை பல அற்புதங்களை காண தகுதியையும் சேர்த்தே பெற்றிருப்பதாக அர்த்தம். உனக்காக வந்திருக்கும் என்னை உன் கண்கள் பார்த்திருக்கின்றது. நீ நான் கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றாய். மனம் தளர்ந்து போயிருக்கும் உன்னுடைய மனமானது மிகப்பெரிய வலிமையையும் உறுதியையும் பெறக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டது. ஒருவர் முன்னாலும் நான் உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். எல்லோர் முன்னிலையிலும் நீ தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு தன்மானத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கைக்கு நான் முன்னேற்றத்தையும் பல மடங்கு சந்தோஷத்தையும் கொடுத்தே தீருவேன். உன்னை சுற்றி சுற்றி உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் ஆயிரம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைத்து உனக்கு மிகவும் வருத்தம். உன்னை சுற்றி சுற்றி எல்லா இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்க்க நான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன். இன்றைய தினத்தில் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்து மிகவும் முக்கியமான பல விஷயங்களை நடத்தி கொடுத்தே ஆக வேண்டும் என்று அதிக பக்தியையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் வைத்திருந்த உன்னை இன்றைய தினத்தில் நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் அவர்கள் வாழ்க்கையில் நான் நிறைந்திருக்கின்றேன் என்பதையும் நடத்தி பல விஷயங்களை கொடுத்திருக்கின்றேன் என்பதையும் உணர்த்தி கொண்டு இருக்கையில் இன்றைய தினத்தில் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அற்புத குழந்தை நீ. உன்னுடைய முகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை சற்று நேரத்தில் நான் காண்பேன். சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய மனிதர்கள் பலர் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அவர்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் தரையோடு தரையாக அழிந்துவிடும். என் அன்பு குழந்தையே, உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அக்கறையை காட்ட, உன் வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு செல்ல உனக்கு உறுதுணையாக யாருமே இல்லை. தனி ஆளாக போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளவும் உண்மையான அன்பை வெளிப்படுத்தவும் உனக்கு ஆறுதலாகவும் உன்னுடைய கஷ்டத்திற்கு கண்ணீருக்கு ஒரு ஆறுதலையும் கொடுக்க உன்னோடு யாரும் இருக்கவில்லையே என்று கவலை உனக்கு. நீ தனியால் இல்லை என்பதை தெரிந்து கொள். எல்லா தெய்வங்களும் உனக்கு துணையாக இருக்கின்றது. இது யாருக்காவது கிடைக்குமா இந்த பாக்கியம்? மனிதர்களின் துணையை விட இறைவனின் துணை எவ்வளவு மேலானது. எல்லா இறைவனும் உனக்கு துணை.
எல்லாம் வல்ல அல்லாவும் நான் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற ராமரும் என் நேரமும் உன்னை காத்து கொண்டிருக்கையில் உனக்கு எதற்காக பயம்? குருவினுடைய அருள் கோடி நன்மையை தரும் அல்லவா? என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் கோடி கோடி நன்மைகளை வந்து கொட்டி குவிக்கப் போகின்றது. பிறரிடம் நீ மண்டியிட வேண்டிய அவசியமோ, கையேந்தி நிற்கக்கூடிய அவசியமோ, எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அவசியமோ இனியும் ஏற்படாது. பிறருக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் சேரும். என் நேரமும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் தைரியத்தோடும் வலிமையை பெற்று முளைக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய உடல் ஆரோக்கியமாகும். உன்னுடைய மனதிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் மிகுந்த வலுவானதாக இருக்கும். பலவீனமான மனம் மிகுந்த பலப்படும். இரக்கம் காட்டுகின்ற மனிதர்களுக்கு மிகவும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இரக்கமே இல்லாத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அத்தனையையும் இந்த பிரபஞ்சம் கவனித்து கொண்டிருக்கின்றது. இயற்கையானது ஆவேசப்பட்டால் யாராலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இயற்கைக்கு மீறி நடப்பவர்களுடைய நிலை என்னவென்று இறைவனுக்குத்தான் தெரியும். இயற்கையின் வழி செல்வதுதான் எப்பொழுதுமே நல்லது. இயற்கையை மதித்தால் வாழ்வு நலமாகும். இயற்கையை மீறினால் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். எப்பொழுதும் இயற்கையோடு ஒன்றி வாழ பழக வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஐம்பூதங்களும் உனக்கு துணையாக இருக்க, எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேர இக்கணம் நான் உனக்கு முழு ஆசியை வழங்குகின்றேன். மிகவும் அதிர்ஷ்டசாலியாக நீ இருப்பதால் என் வாக்கை இன்றைய தினத்தில் முழுமையாக கேட்டு உன் வாழ்விற்கான அதிர்ஷ்டத்தை நீ வரவேற்றுக் கொள்ளப் போகின்றாய். மிக பெரிய அளவிற்கு நன்மைகள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உன் வாழ்வை வந்து அடையும். பிறர் பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இறைவனின் துணை நீ பெற்றிருப்பதை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். எப்படி உன்னுடைய நிலைமை இப்படி மாறியது? எங்கேயோ இருந்த நீ கோவில் கலசத்தில் இப்பொழுது அமர்ந்திருப்பதைப் போல உணர்வு அனைவருக்கும் தோன்றும். மிக பெரிய உயரத்தை உன் வாழ்க்கை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது.
இத்தனை நாள் கவனித்து கவனித்து அத்தனையையும் செய்து உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒன்று விடாமல் செய்து கொடுத்திருக்கின்றேன். ஒரு நிராகரிப்பையும் உன் கோரிக்கைகள் இதுநாள் வரை பெற்றதில்லை. அந்த அளவிற்கு நியாயமான கோரிக்கைகளை நீ என் முன் வைத்து காத்திருந்தாய். என் பாதத்தை பிடித்து கொண்டு நியாயமான கோரிக்கைகளை மனதில் வைத்து கொண்டு காத்திருப்பவர்களை ஒரு பொழுதும் நான் ஏமாற்ற மாட்டேன், கைவிட மாட்டேன். நெடுநாள் காக்க வேண்டிய அவசியத்திற்கு உட்படுத்தவும் மாட்டேன். எல்லா நன்மைகளையும் உடனுக்குடன் செய்து கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவேன். அந்த நிலைதான் இப்பொழுது உனக்கும் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு, உன்னுடைய மனம் மகிழக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் சற்று நேரத்தில் வரும். உன்னுடைய மனநிலை மிகவும் ஆக்கப்பூர்வமாக மாறும். தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் உன்னுடைய வாழ்நாட்களை நீ எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய். மோசமான நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. உன்னை அழ வைத்த நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. ஆரோக்கியமாக அத்தனை விஷயங்களையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய். அதற்கான நேரம்தான் இப்பொழுது வந்துள்ளது. சலிப்பாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை பல சாதனைகளை மேம்படுத்தக்கூடிய அளவிற்கு முன்னேற்றத்தை காணும். ஷிரடி சாய்பாபாவினுடைய வாக்கை இக்கணம் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்படையும். உன் வாழ்விற்கு முழு பொறுப்பாக நான் இருக்கின்றேன். சந்தோஷத்தை அங்கே நிலைத்திருக்கும்படி நான் அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து விட்டேன். உன்னை வழி நடத்தி உன் இலக்கை நீ எட்டி பிடிக்க, வாழ்வின் குறிக்கோளை எய்த நான் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். மிக சிறப்பான எதிர்காலத்தோடு வளத்தோடு உன் வாழ்க்கை இக்கணத்திலிருந்து வாழ ஆரம்பித்து விடும். நல்லது நடக்கும்.